ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர Mahaperiyava மகராஜ் கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, Dharisanam Digital அன்பர்களே, நாள்தோறும் நம்முடைய தரிசனம் டிஜிட்டலில் Periyava Dharisanam என்கின்ற மகோ உன்னதமான ஒரு தொடரை சந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் நல்ல நல்ல செய்திகளை செவிமடுக்க இருக்கின்றோம். நான் சொல்றது சுமார் இன்னிலேருந்து ஒரு எழுபது வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய மகா பெரியவருடைய வாழ்வியல் முறை உங்களுக்கு தெரியும். ஆதிசங்கர பகவத்பாதா மாதிரியே கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு அப்படின்னு நாலாபுறமும் பாரத தேசத்தில் ஒரு எண்பது ஆண்டுகள் நடந்தே பயணப்பட்டார். அவர் வாழ்ந்தது நூற்றாண்டு காலம். அவர் பீடாதிபதியாக பதவியேற்றது பதிமூணு வயசுல. கிட்டத்தட்ட ஒரு எண்பது ஆண்டுகள் தன்னுடைய முதுமையை தொடர வரைக்கும், முதுமை காலத்து கூட ரிச்சாவுக்கு பின்னாடி பிடிச்சிக்கிட்டே நடந்தார். அப்படி நடந்து நடந்து அத்வைதத்தை, இந்து சமயத்தை பரப்பிய ஒரு ஒப்பற்ற கருணை கடல் ஜெகன் புகழும் ஜெகத்குரு மகா பெரிய சுவாமிகள். தஞ்சை மாவட்டத்தில் முகாம். அவர் பயணப்பட்டுக்கிட்டே இருக்காரு. என்னுடைய நினைவு சரியா இருக்குமுன்னா குடவாசல், கொரடாச்சேரி இந்த பகுதிகளில் சுற்றுப்பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆதி திராவிட பழங்குடியின சகோதர சகோதரிகள், ஆதி திராவிட பழங்குடியின சகோதர சகோதரிகள் வாழக்கூடிய ஒரு குடிசை பகுதிக்குள்ளே போயிட்டார். எழுபது ஆண்டுக்கு முன்னாடி. பெரிய என்ன வசதி வாய்ப்பு இருந்திருக்கும்? பொருளாதாரத்தில் நலிந்து இருந்த அந்த தோழர்கள் சகோதர சகோதரி பகுதிக்குள்ள போறாரு பெரியவா. அவங்கள பார்க்கும்போது அவருடைய மனம் ஏதோ ஒன்று பிசையுது. அப்படியே ஒரு குடிசை பக்கத்தில் ஒரு ஓரமாக உட்கார்றாரு. தன்னுடைய சிப்பந்திகளை மடத்து மேலாளரை கூப்பிடுறாரு. ரெண்டு டீமாக பிரித்தார். ஒருத்தர் தஞ்சை ஜில்லா பக்கம் போங்க, ஒருத்தர் கும்பகோணம் பக்கம் போங்க, ஒருத்தர்கிட்ட ஒரு நூறு நூற்றம்பது வேஷ்டி புடவை வாங்குங்க, அதே மாதிரி இவங்களுக்கு மதியானத்துக்குள்ளே வாங்கன்னாங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க, காலைல ஒரு ஏழு எட்டு மணிக்கு இந்த நிகழ்வை சந்தித்த பெரியவா மதியம் இந்த புடவை வேஷ்டியெல்லாம் வர்ற வரைக்கும் அங்கேயே உக்காந்திருந்து கண்மூடி ஜபம் செய்து மதிய நேரத்துக்கு மேலே அத்தனை குடிசையில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கும் புடவை வேஷ்டி பழங்களோடு கொடுத்து குங்குமம் கல்கண்டு பிரசாதத்தை கொடுக்குறார். கிட்டத்தட்ட நண்பகல் மூன்று மூன்றரைக்கு மேலே தாண்டிடுச்சு. அப்போ மடத்து மேலாளர் பெரியவாள்கிட்ட போய் ஒரு கிசு கிசுன்னு, பெரியவா சந்திரமௌலீஸ்வரர் பூஜை இன்னும் நடக்கலை, நீங்கள் அனுஷ்டானங்கள்லாம் செய்யலை, இப்படி தொடர்ந்து நேரம் ஆயிடுச்சு. அப்போ பெரியவா சொன்ன ஒத்த வார்த்தை, காமாட்சிக்கும் சந்திரமௌலிக்கும் காமாட்சிக்கும் சந்திரமௌலிக்கும் இதை விட ஒரு பெரிய பூஜை வேணுமா? இதை விட ஒரு பெரிய பூஜை வேணுமா? நான் அப்படியே ஆதாரத்தோடு சொல்கிறேன். அனந்தராம தீட்சதர் எழுதுறாரு, அனந்தராமர் தீட்சதர் எழுதுறாரு, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இறைவனை பெரியவா பார்க்கிறார். ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் இறைவனை பெரியவா பார்க்கிறாரு. பதிவித்தது யாரு? அனந்தராம தீட்சதர். இதை அப்படியே வச்சுக்கோங்க. நான் சொல்றது எண்பத்தொன்று எண்பத்தி நாலுக்குள்ள, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று எண்பத்தி நாலுக்குள்ள பண்டரிபுரத்தில் பெரியவா முகாமிட்டிருக்காங்க. அப்போ எல்லாரும் பெரியவாவை பார்க்க வரிசையாக நிற்கிறாரு. ஒரு சேட்டு தட்டு நிறைய பழங்கள், கொஞ்சம் பணம் வச்சு பெரியவாளை நமஸ்காரம் பண்ணி சேவிக்க வர்றாரு. பெரியப்பா பெரியவா அன்னைக்கு வந்து மௌன விரதம். பெரியவா இப்படி ஒன்று ஒன்று ஒன்றுங்கிறாரு. நிறைய பேருக்கு புரியல, அந்த பக்கம் இந்த பக்கம். சேட்டுட்ட பக்கத்தில் சொல்லி ஒரு ரூபா தான்னு எழுதி கேட்குறாரு. அப்புறம்தான் பெரியல போய் எல்லாரும் விஷயத்தை கேட்டாங்க, எதுக்கு பெரியவா ஒரு ரூபா கேட்டாங்கன்னு. சில தினங்களுக்கு முன்னாடி என் பொண்ணு காணாமல் போயிட்டா, நான் கண்மூடி பெரியவாள்கிட்ட வேண்டினேன், நாளைக்கு போன குழந்தை வீடு வந்து சேருவா, என்னை எப்போ பார்த்தாலும் ஒரு ரூபா நெய் தீபத்துக்கு பணம் கொடுன்னார். நான் லட்ச ரூபா கொடுத்தாலும் தான் கேட்ட ஒரு ரூபாயை வாங்கிக்கிறார் பாருங்க. அதான் பெரியவா. பெரியவாவினுடைய மனித நேயத்தையும் சமத்துவத்தையும் எண்ணும் போதே தரிசனத்தில் பெரியவா தரிசனத்தை பார்க்கணும், கிளிக் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஷேர் பண்ணணும்னு தோணுதில் உங்கள் விஷயத்தையும் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.